தயாரிக்கான். இந்த கதையெல்லாம் கேட்காம இருக்கணும் என்பதற்காகத்தான் அந்த குறவை கொட்டப்படுகிறது. அதுவும் ஒரு வகை பறைதான். இப்ப விளங்கிட்டா குறவை என்னத்துக்கு கொட்டுறாங்கண்டு? சுண்ணம் இடித்து கன்னம் தடவுவதும் அன்னை உருண்டை பிடித்து ஆலாத்தி எடுத்து கண்ணூறு கழிப்பதும் எங்கள் சடங்குதானே. சுண்ணம் இடித்து அன்னம் உருண்டை பிடித்து, சுண்ணம் இடித்து கன்னம் தடவுவதும் அன்னம் பிடித்து உருண்டை எடுத்து ஆலாத்தி எடுப்படும். நாங்க அந்த அன்னத்தை எடுத்து உருண்டையை பிடித்து ஆலாட்டி எடுக்கக்குள்ள ஆலாத்தி எடுக்கக்குள்ள அதுல ஆட்டையை போடுற கூட்டம் தானே இது. இவர்களுக்கு எங்கள் தெரிய போது எங்களுடைய பாரம்பரியத்தை பற்றி. கூரை முடி வீட்டில் வைத்து குத்து விளக்கு ஏற்றி கரையில்லா வெட்டி பிடித்து முறையாக தென்னம்பாலை விரித்து மறையாக வேத பாராயணம் மோதி ஆரம்பித்த பாரம்பரியம் எங்கள் பாரம்பரியம் ஐயா, எங்கள் பாரம்பரியம். அது மட்டுமா, வீடு கட்ட பொங்கல், கதவு நிலை நிறுத்த பொங்கல், மோட்டு வலையில் குருத்து கட்டி பொங்கல், மோடு கட்டியவின் பலகாரம் எரியும் சடங்கு. எறிய கொள்ள சொல்லுகிறோம், வந்து புறக்கிட்டு போங்க. அறுவடையில் வயல்வெளியில் பொங்கல், களவட்டி சடங்கு பொங்கல், கருவிடை வெளிவர பொங்கல், காது குத்த பொங்கல், பெருமடையில் கள்ளு சாராயம் கஞ்சா உருட்டி வைத்தும் பைரவருக்கு பாரம்பரிய சடங்கு, உருவுடை கொடுக்கும் தேவாதிகளின் சாட்டை சடங்கும் இங்குதானே. இந்த பாரம்பரியம் பேணப்படுதுதானே. வந்து பாருங்க சாட்டை சடங்கு, உங்களுக்கு தார சாட்டையிலே எல்லாம் புரியும் உங்களுக்கு. பந்தல் கால் நட்டு சடங்கு, பல்லு முளைத்தால் பல்லு கொழுக்கட்டை சடங்கு, பசுவுக்கு மாட்டு பொங்கல் சடங்கு, புதுப்பானை கண்ட தென்னைக்கு பானை கட்டும் சடங்கு. இந்த சடங்குகள் தான் பேணப்படுகின்றன. மாட்டு பொங்கலை பற்றி ஒன்று சொல்லணும் நடுவர் அவர்களே, நான் கட்டாயம் சொல்லித்தான் ஆக வேண்டும் மாட்டு பொங்கலை பற்றி. ஏனென்றால் என்னுடைய வாதிகள் தைப்பொங்கலை பற்றி சொல்லிவிட்டார்கள், நான் சொல்ல தேவையில்லை, மாட்டு பொங்கலை பற்றி சொல்றேன் நடுவர் அவர்களே. மாட்டு பொங்கல்
நமக்கு பொருத்தமான பொங்கல் தான்.
ஓ சொல்றேன் பொறுங்களேன். வாசலில குருத்து கட்டி கோலமிட்டு குத்து விளக்கேற்றி பானை வச்சு பச்சரிசி எடுத்து பட வச்சு பசுவுக்கு கொடுக்கலாம் என்று வந்தா என்று வந்தா பானையை தூக்கி கொண்டு ஓடுற கூட்டம் அல்லவா இது? அவர்கள் சொல்லுவார்கள் தான் பாரம்பரியம் மீறப்படுகிறது என்று. அப்படிப்பட்ட கூட்டம் நடுவர்கள் அவர்களே இது. அவர்களில் பிழை இல்லை. அவர்கள் பாரம்பரியத்தை பேணப்படுகின்ற சடங்குகளை போய் முன்னிக்க வேண்டும், அதனை பின்பற்ற வேண்டும், அதன் பின் ஒழுக வேண்டும், அதன் பின் நடக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய வாதம். மீறப்படுகிறது என்று போட்டு உட்கார்ந்திருந்தால் மீறப்படுகிறது. அடுத்த விடயத்துக்கு வருகிறேன் நடுவர் அவர்களே. எதிர்த்தரப்பின் அந்த நான் சொன்ன கொஞ்சம் இதுக்குத்தானே ஆசைப்பட்ட பாலகுமார் என்ற மாதிரி இதுக்குத்தானே ஆசைப்பட்ட லோரன்ஸ் அவர்கள் பேசுகின்ற போது சொல்லுகின்றார், ரோபோ ஒன்று வேண்டி வச்சிருந்தாராம். ரோபோ ஆஹ் ரோபோ ஒன்று வேண்டி வச்சாராம். வீட்டை போனா பிள்ளைக்கு அடிக்குதான், அவருக்கு அடிச்சுட்டான், மனைவிக்கு அடிச்சுட்டான். இன்றைக்கு போனா இவருக்கு அடிய பாருங்களேன் எப்படி இருக்கேன்.
ஓ ஓ ஓ இங்க பாரம்பரியம் எல்லாம் நாங்க பேண்டுறோம், நீ எப்படா போய் மீறப்படுதுன்னு போய் பேசிட்டு வருவான்னு சொன்னு.
போய் சொல்லிட்டார்.
நடுவர் அவர்களே, இன்று நாம் எதற்காக ரோபோ வேண்டி வைக்கின்றோம்? சற்று யோசிச்சு பார்க்க வேண்டும். வீட்டில் இருக்கின்ற அம்மம்மா, அம்மப்பா, அப்பப்பா, பாட்டி, பாட்டன், பூட்டன் என்று யாருமே இல்லை. எல்லோரும் முதியோர் இல்லத்துல கொண்டு தள்ளுவாங்க. இவங்க தள்ளுனோடனே இங்க வீட்டுல பிள்ளைக்கு கதை சொல்ல தரும் இல்ல. உடனே ஒரு சீடி, காடும் சீடி, அது சீடி. நடுவர் அவர்களே, வீட்டில் பெரியோர்கள் இருந்தால் ஏன் இந்த சீடி தேவை, ஏன் இந்த ரோப தேவை? அதில் சொல்லியே ஆக வேண்டும். அவர் சொன்னாரு, ரெண்டு வருஷத்துக்குள்ள விவாகரத்தான் இவர். நான் சொல்லுகிறேன் நடுவர் அவர்களே, இவர் பாரம்பரியத்தோடு பண்பாட்டோடு எமது கலாச்சாரத்தோடு சம்பிரதாயத்தோடு திருமணம் முடித்திருந்தால் இரண்டு வருடத்துக்குள் ஐந்து பிள்ளை பெற்றிருப்பார்.
அது எப்படி எப்ப அது?
எப்படி என்று தெரியாத நடுவர் அவர்களே, இரண்டு வருடத்துக்குள் ஐந்து பிள்ளை பெற்றிருப்பார். ஏனென்றால் உண்மையை பேச்சில வல்லவர், செயல்ல விட்டிருப்பாரா? பேச்சில வல்லவர். எந்த பேச்சில? உண்மையை பொய்யாக்கி பேசுவதில் வல்லவர் தான் லோரன்ஸ் அவர்கள். உண்மையை பொல்ல உண்மையை பொய்யாக்கி பேசிய லோரன்ஸ் அவர்கள் சொல்லில் வீரன், செயலில் சூரன். அதுதான் சொல்லியிருந்தேன், இரண்டு வருடத்துக்குள் ஐந்து பிள்ளை பெற்றிருப்பார். எங்களுடைய பாரம்பரியத்தை பின்பற்றி இருந்தால், எங்களுடைய பாரம்பரியத்தை முன்னெடுத்து இவருடைய திருமணம் நடந்திருந்தால் பாவம் இரண்டு வருடத்துக்குள் விவாகரத்து பெற இருக்கின்றார். அவர் சும்மா விடல. அங்க இன்னொரு திருமணத்து வீட்டுக்கு போகக்குள்ள அந்த வரவேற்பில் நிக்கிற பிள்ளைக்கு அவருக்கு கேக்கு கொடுக்குமா? சும்மா விட்டுருப்பாரா? பொஞ்சாதியோட போகக்குள்ள உங்களுடைய பேர் என்ன, போன் நம்பரை தாங்களே அப்படி என்று கேட்டிருப்பாரு. அதனால் விவாகரத்து வந்திருக்கிறார் நடுவர் அவர்களே. எங்கள் பாரம்பரியம் மீறப்பட்டதால் விவாகரத்து வரவில்லை. இவருடைய பண்பிலே இவருடைய பண்பிலே ஏதோ இருந்திருக்கு, அதனால் தான் அந்த பாரம்பரியம் மீறப்பட்டிருக்கு, இவருக்கு விவாகரத்து பெற்றிருக்கிறார். அடுத்து வருகிறேன் நடுவர் அவர்களே, எங்களுடைய இந்த வாதி சொல்லி இருந்தார், ஆ வீடியோக்காரர் முக்கியமான ஆள். எங்க நம்முடைய வீடியோக்காரர்? ஆ சரி, நீங்க நீங்க இவர் இல்ல. திருமணம் என்றால் நாங்கள் பஞ்சாங்கம் பார்க்க மாட்டோமா? நாள், நட்சத்திரம், திதி, கரணம், வாரம், யோகம் என்று கொண்டு பார்க்க மாட்டோமா? வீடியோக்காரன் போய் கேட்போமா, இங்க வா தம்பி, உனக்கு எப்ப ஃப்ரீயா இருக்க நீ சொல்லு. அவர் சொல்லுவார், நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு ரெண்டாம் தேதி ஒரு மணிக்கு இருப்பேன். அதுக்குள்ள நாள் எடுப்பாங்களா? ம் எடுத்துட்டாங்க. எடுத்தோடனே அங்கால போய் சமயக்காரன் கேட்பாங்களா, நீ எப்ப ஃப்ரீயா இருக்கிறா, ஆ நீ எப்ப இருக்கிறா? அவன் சொல்லுவானா, நான் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு போயிடுவேன், நீ பிறகு வா சனிக்கிழமை என்று சொல்லுவாங்களா? நடுவர் அவர்களே, உங்களுடைய திருமணத்துக்கு நாள் எடுத்த யாரு?
அப்பா அம்மா
சத்தமா சொல்லணும் நடுவர் அவர்களே.
அப்பா அம்மா தான் எடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எடுத்திருப்பாங்க. நடுவர் அவர்களின் திருமணத்துக்கு அப்பா அம்மாவும் நாள் எடுத்தாங்க. இவர்களுடைய திருமணத்துக்கு வீடியோக்காரன் நாள் எடுத்திருந்தால் இவர்களுடைய சொல்லட்டா நடுவர் அவர்களே?
சொல்லுங்க சொல்லுங்க
சொல்லட்டா? நீங்க தப்பா நினைக்கப்படா நீங்க சரியா சொல்றேன்.
நீங்க சொல்லுங்க.
ஆணும் பெண்ணும் தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடிய முதலிரவுக்கு நாள் வீடியோக்காரன் எடுத்திருப்பார்கள். சொல்லியாக வேண்டும். வீடியோக்காரன் நாள் எடுத்திருந்தா எப்படி இருக்கு நடுவர் அவர்களே? தூக்கிட்டு வந்திருப்பான் இல்ல? அப்ப நார் இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை.
நல்ல காலமணியில் நாங்கள் கல்யாணத்துல எல்லாம் வீடியோக்காரனை ஆறு மணியோட அனுப்பிடுறோம்.
அது அது நடுவர் அவர்களே, நாள் எடுப்பது பெரியவர்கள் தான். கதையை நம்ப வேண்டாம். அவையோர் நம்ப வேண்டார்கள், சபையோர் நம்ப மாட்டாங்க, எங்களுடைய நடுவர் நம்ப மாட்டாங்க. நல்ல நடுவர், நல்ல நடுவர் உண்மையில அவர் நல்லவர், வல்லவர், எல்லாம் தெரியும் அவருக்கு. அடுத்தது நடுவர் அவர்களே, நான் என்றும் இன்னும் சொல்ல நிறைய இருக்கு நடுவர் அவர்களே. நடுவர் அவர்களே, பண்பாடு பாரம்பரியம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்குள்ள நான் ஒரு விடயத்தை இன்னொரு விடயத்தை சொல்லி ஆக வேண்டும். பண்பாடு பேணப்படுகிறது என்றால் பேணப்படுகிறதா, மீற மீறப்படுகிறது என்றால் மீறப்படுகிறது தான். ஒரு கதை ஒன்று இருக்கு நடுவர் அவர்களே.
சொல்லுங்க.
தேவர்கள் எல்லாம் தேநீர் கேட்க தேவாங்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கேட்டிக்கான். ம் தேவர்கள் எல்லாம் தேநீர் கேட்க தேவாங்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கேட்டிக்கான். அப்படித்தான் இவர்களுடைய வாதங்கள் இருக்கின்றது நடுவர் அவர்களே. என்ன சொல்லுகின்றார் திருவள்ளுவர்? என்ன சொல்லுகின்றார்? இல்வாழ்வான் என்பான் இயல்புடையான், இல்வாழ்வான் என்பான் இயல்புடையான் நல்லாருக்கு மூவருக்கு நற்றாற்றில் நின்ற துணை என்று சொல்லுகின்றார் நடுவர் அவர்களே. வீட்டில் திருமணம் முடித்து வீட்டில் விருந்தோம்பல் நடக்கின்றது. அந்த நிகழ்வுகள் எல்லாம் சரியாக நடக்கின்றது. ஒரு வீட்டில வந்து ஒரு வயசான ஒரு ஆள் வருத்தமுற்று இருந்தா அவரை பார்க்க போகும்போது அது ஒரு பாரம்பரியம். நான் போறோம் அவர்கிட்ட போயிட்டு அவர் வந்துட்டு ஏமனே உன்னை பார்த்தோன்னதான் அந்த உயிர் வருது அப்படின்னு சொல்லு. தேத்தனி குடிச்சேடா, சாப்பிட்டியாடா இது என்று அப்படி சொல்லி அவருக்கு ஆறுதல் கூறி அவருக்கு அன்பு கூறுகின்ற மரபும் சம்பிரதாயமும் பண்பாடும் எங்கள் மத்தியிலே இப்பவும் இருக்கிறது, இப்பவும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றதா. இவர்களுக்கு ஒன்றும் தெரியாது நடுவர்களே. பாவம் புள்ள பூச்சிகள், பூச்சி மருந்து அடிக்க வேண்டும் இவர்களுக்கு. ரவுண்ட் அப் அப்படியே அடிச்சுட்டு இந்த களை நாசினியில கொண்டு தீர்க்கணும், சொல்லணும் இல்லை நடுவர் அவர்களே. நீங்க நல்லவர் நடுவர் அவர்களே, நீங்க நல்லவர் வல்லவர், எனக்கு தெரியும் உங்களை பற்றி.
ம் அடுத்தது எங்களுடைய பாரம்பரிய சின்னங்கள் உரல், உலக்கை, அம்மி, குளவி. ஆண் குழந்தை பிறந்தால் உலக்கையை கொண்டு எறிவாங்களாம் சொன்னாங்க. இரண்டாவது வாய் சொன்னார், ஆண் குழந்தை பிறந்தால் உலக்கையை கொண்டு எறிவார்களா? உலக்கையை எறிந்து போட்டு எங்களுடைய பாரம்பரிய பண்பாட்டு சின்னங்கள் இல்லை சொல்லுவாங்க. நடுவர் அவர்களே, உலக்கையை எறிஞ்சு போட்டு உரலும் உலக்கையும் இல்லை, மிக்சி வந்திருக்கு, கிரைண்டர் வந்திருக்கு என்று சொல்லக்கூடிய வாதிகள் தான் இவர்கள். இவர்களோட வாதங்கள் அப்படித்தானே இருக்கிறது. ஏன் கொண்டு வர்றீங்க? எறிஞ்சு போட்டு சொல்றது எங்கிட்ட அது பயன்படுத்த இல்லை, பாரம்பரியம் மீறப்படுகிறது என்று சொல்லப்படுகின்றது. நடுவர் அவர்களே, இதையெல்லாம் ஒட்டி பார்க்க வேண்டும். பண்பாடுகள், விழுமியங்கள், ஆலய திருவிழாக்கள், சடங்குகள் எல்லாவற்றிலும் பண்பாடு பண்பாடு பேணப்படுகிறது, அது மீறப்படுவதில்லை. ஏனெனில் பேணப்படுகிறது என்பதற்காகத்தான் நாம் எல்லாரும் வீற்றிருக்கின்றோம். ஆடை, அணிகலன்கள், உணவு, உணவு பண்டங்கள் எல்லாம் நாம் பேணுகின்றோம், இப்பொழுதும் பேணுகின்றோம். இன்றைக்கு அந்த அல்சரு, பல்சர்ல போன அல்சரு அப்படி என்று மருந்துகள் வந்திருந்தாலும் இயற்கையை பேணுங்கள். இயற்கையுடைய இந்த இங்க பாருங்க, என்னத்தை நாட்டி வச்சுக்காருன்னு பாருங்க, அதுவா முளைச்சிடுக்கி. எங்களுடைய வாதத்தில் உரம் போட்டு எங்களுடைய வாத பிரதிவாதங்களில் அதுவும் வளர்ந்திருக்குது இல்லவா நடுவர் அவர்களே? நல்ல விளைச்சல் பாருங்க. நீங்க நல்லவர் நடுவர், நீங்க நல்லவர், பாப்பீங்க, எனக்கு தெரியும். உம் இந்த தை திருநாளிலே எல்லாரும் ஒன்று கூடி இருக்கின்ற இந்த தருணத்திலே லோரன்ஸ் அவர்கள் பல இடங்களிலே ஏமாந்திருக்கிறார். பாவம், வருத்தம் தான் எனக்கும். என்ன செய்கிற, ஒன்றும் செய்ய முடியாது. உருப்பத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பத்தல் ஒப்பதாம் ஒப்பு. நரமுடிய காணல, தொப்பைய காணல, சுருக்கத்தை காணல, பேரன் லவ்லி போட்டு வந்தது. நடுவர் அவர்களே, லோரன்ஸ் அவர்கள் கடுமையாக ஏமாந்திருக்கின்றார். கிழவிக்கு பின்னால் போல் குமரி என்று நினைத்திருக்கின்றார். இது அவர் தப்பு. நல்ல ஒப்புமே நல்ல பண்போடு ஒப்போடும், உடல் உறுப்புகளோடு அல்ல, வெளிப்பாடுகளோடு அல்ல, மனசு மனசு, இந்த மனசு பாரம்பரியம் பண்பாட்டை பேணுகின்ற அந்த மனசு வரணும். வந்தா இவர் எப்படி பொம்பளைக்கு இந்த கிழவிக்கு பின்னால போய் குமரி என்று ஏமாந்திருக்க மாட்டார். உம் சொல்லியே ஆக வேணும். துஷியந்தம் பதில். நாய்கள் ஜாக்கிரதை. படம் ஒன்று பார்த்தாங்களா நாய்கள் ஜாக்கிரதையா? ஓம் நடுவர் அவர்களே, வீட்டில் காவலுக்காக ஒரு நாய் ஒன்று வளர்க்கலாம். அந்த நாய்க்கு கடி குணங்கள் இருக்கலாம். அது நாய் இந்த இயல்பு தானே. கடிக்கிற குணத்தை நாய் கடிக்கிற குணத்தை மாத்தலாமா நடுவர் அவர்களே?
இல்லை,
முடியாது. அப்ப என்ன செய்யணும்? நாங்க முன்னுக்கு ஒரு போட்டு ஒன்று போட்டிருக்கோம், நாய்கள் ஜாக்கிரதை என்று. அது தப்பா? அது தேச குற்றமா?
அது
பெரிய குற்றமாடப்பா அது.
நாய்கள் ஜாக்கிரதை என்று போறது ஒரு குடும்ப பாரம்பரியம்.
ஓ, பாரம்பரியம் தான். நீங்க நல்லவர் நடுவர் அவர்களே, இடிக்கடை அப்படி கேட்க கூடாதுன்னுட்ட வல்லவர். நான் அப்படி முதல்ல சொல்லிக்க நீங்க நல்லவர். ம் அதுக்கப்புறம் சொன்னாங்க நடுவர் அவர்களே, அந்த பொண்ணு இருக்கக்குள்ள வந்து பெருசா போய்க்க ஆம்பளை புள்ளையா சின்ன சுருண்டு இருந்தா
ஐயா, அது நான் சொன்னது ஐயா.
சரியா, எல்லாம் நம்மளுக்குள்ள நீ நடுவர் அவர்களே, நீங்க நல்லவர் நடுவர், நீங்க நல்லவர் நான் சொல்றேனே. அது என்னடா நடுவர் அவர்களே, அதுல ஒரு பெரிய குற்றம் இல்லை. பாருங்க, அப்படி நம்ம உருக்கி இந்த ஆம்பளை பிள்ளைகளாம் என்ன நடுவர் அவர்களே, ஓடுவானுகள், ஆடுவானுகள், பாடுவானுகள், விளையாடுவானுகள். அவனுற தூரம் நீண்ட தூரம், ஆண் பிள்ளைகள தூரம் நீண்ட தூரம், அப்ப நீண்டுதான் போகும். பெண் பிள்ளைகள் அங்க பாருங்க, நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும், அப்படியே இருப்பாங்க. அப்ப அந்த உணர்வு, அந்த உருக்கு, அந்த உறவு எல்லாம் கொஞ்சம் சுருக்கமா இருக்கு. அதுல பிரச்சனை இல்லை நடுவர் அவர்களே, அதுல பிரச்சனை இல்லை, அதுல பிரச்சனை இல்லை. அது பெருசா இருந்தா அது கொஞ்சம் நீண்டு போன ஆம்பளை புள்ள, அது கொஞ்சம் சுருங்கி போன பொம்பளை புள்ள. ஆ, அது சிறந்ததுதான், அதுதான் பாரம்பரியம், அதைத்தான் சொல்லுவார்கள். அங்க கொழுக்கட்டை, மாப்பிள்ளை கொழுக்கட்டை துஷ்யந்தன் சாப்பிட்டான் ஓமரிக்கு. லோரன்சன் ரெண்டு வருஷத்துக்குள் விவாகரத்து பெற இருப்பவர். இவர்கள் மாப்பிள்ளை கொழுக்கட்டையை பற்றி சொல்லியாக வேண்டும் தான். மாப்பிள்ளை கொழுக்கட்டை பெருசா செங்க, ஏய் பெருசா செங்கடி, இல்லாட்டி மாப்பிள்ளை கோவிச்சிருவாராம், உள்ளுக்குள்ள மோதிரம் இங்கடி, ஓ மாப்பிள்ளைக்கு இல்லாட்டி அவமானமாம் தன்மானமாம் என்றோனே துஷ்யந்தன் சொல்லியிருக்காரு. எனக்கு மாப்பிள்ளை கொழுக்கட்டை அந்த அந்த புல்லட்டை ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு, எனக்கு மாப்பிள்ளை கொழுக்கட்டை நீங்கள் செய்கிறேன்டா, பெரிய ஒரு அஞ்சு கொத்துல ஆறு கொத்துல மாவிடிச்சு அதுக்குள்ள பெரிய இருபத்தி ரெண்டு கரண்ட்டில் ரெண்டு பவுன்ல மோதிரம் வச்சு செய்யுங்கன்னு சொல்லி அதை வெட்டி சுவைத்து இனித்த குழுதான் இன்றைக்கு பாரம்பரியம் மீறப்பட்டிருக்கிறது என்று சொல்றாங்க. நக்குண்டார் நாவிழந்தார், நக்குண்டார் நாவிழந்தார். அவர்களுக்கு நாவில் நரம்பு எலும்பு இல்லாத காரணத்தால் பல விடயங்களை சொல்லுகிறார்கள். நான் முதலில் சொன்னபடி வைத்திய மருத்துவ பரிசோதனை அறிக்கையை பெற்றிருக்கணும் நடுவர் அவர்களே. இவர்களுடைய பெற்றிருந்தால் இந்த பிரச்சனைகள் வந்திருக்காது. எனவே எந்தரப்பு வாதத்தில் இருக்கின்ற பல விடயங்களையும் நல்ல பல கருத்துக்களையும் நாங்கள் சொல்லி இருக்கின்றோம். நடுவர் கூட நல்லவர், நடுவரும் நல்லவர், நடுவர் தீர்ப்பும் நல்லதாக அமைய வேண்டும். அமையும் பாரம்பரியம் என்றும் பேணப்படுகிறது. மீறினால் மீறும், மீறினால் எல்லை மீறினால் மீறும். ஒன்று சொல்லியாக வேண்டும். இறுதியாக நான் ஒன்றை சொல்லியாக வேண்டும். நீங்கள் எதை மீறுகிறீர்களோ எல்லாத்தையும் மீறலாம், ஆனால் பாரம்பரியம் தமிழர் பண்பாடு என்ற விடயத்தை மட்டும் மீற வேண்டாம், எல்லை மீற வேண்டாம். பரிணாம பாய்ச்சலில் இருந்து, பரிணாம வளர்ச்சியிலிருந்து பரிணாம பாய்ச்சல் வந்தாலும் கூட பாரம்பரியத்தை பேணுகின்றோம், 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 பேணுவோம்.
ஓ பேணுவோம் என்று கூறி இந்த அவைக்கும் எனக்கு வாய்ப்பு தந்த வள்ளலுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒரு ஆயிரம் தரம் நல்லவர் என்று சொல்லிட்டாரு, ரெண்டாயிரம் தரம் வல்லவர் என்று சொல்லிட்டாரு, கடைசியாக ஒரு எச்சரிக்கையும் விட்டுட்டாரு. என்ன ஒரு ஒரு இக்கட்டான நிலைக்குள்ளே கொண்டு போய் விட்டுருக்கிறாரு. வேற ஒரு பிரச்சனையும் இல்லை, வெளியே போனால் அடிப்பார், அது தெளிவாக தெரியுது.